ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த சூப்பரான கட்லெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். கைட்டை மசிச்ச முடிஞ்சால் மசிச்சுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இதை வச்சு இது நல்லா மசிச்சு கொடுத்துரும் நமக்கு, கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கோங்க. இது கூட வந்து நான் ஒரு கேரட் திருவி சேர்த்துக்கிறேன். கேரட்டை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த திருவல்லை வச்சு திருவிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணது, மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா கொஞ்சம், இதெல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வத்தப்பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பொடி கலருக்காக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கிண்ணத்தில் வந்து மூணு ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சமாக, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்க மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம முக்கி போட போகிறோம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவு மைதா மாவு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கைட்டை பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், ரெண்டு கையிலையுமே நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு இது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் தட்டி வச்சுக்கோங்க, கட்லெட் மாதிரி. நான் இந்த சைஸ்லேயும் பண்ணுறேன், நான் அடுத்தால இன்னொரு சைஸ் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சமாக பாதி அளவு ரவுண்டு ஷேப்லேயும் பாதி அளவு இந்த மாதிரி குச்சி ஐஸ் ஷேப்லேயும் தட்டி வச்சுருக்கேன். உருண்டையாக சிலிண்டர் ஷேப்பில் எடுத்துகிட்டு அப்புறமா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கையில் ஐஸ் குச்சி ஐஸ் மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஐஸ் குச்சிகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மெதுவாக ஐஸ் குச்சிகளை இது உள்ளே திணிச்சு வச்சுருங்க. ஐஸ் குச்சிகள் இல்லைன்னா பரவாயில்ல, இப்படியே இந்த ஷேப்லேயே தட்டி அப்படியே வச்சுருங்க. இதுவும் நம்ம பொரித்து சாப்பிட்றதுக்கு நல்ல செம்மையாக தான் இருக்கும். இது ஒரு இது அழகுக்காண்டி தான் நான் இது பண்ணுறேன். குச்சி ஐஸ் மாதிரி பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நான் இப்பி நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மேகி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஒரு ரவுண்டை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த தூளாக இருக்க மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா நொறுக்கி போட்டுக்கோங்க. உதிரியாக எல்லாமே நல்லா உதிர்ந்து இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு நூறு எம்எல்கான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இப்போ இந்த மைதா மாவை கொஞ்சம் ஸ்பூனை வச்சு கோரி கோரி இது மேலே ஊற்றிக்கிடலாம். இந்த ஐஸ் குச்சிகள் மாதிரி இருக்கிற கட்லெட் மேலே ஊற்றிட்டு இப்போ நம்ம இந்த இப்பி நூடுல்ஸில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே பரட்டி தனியாக வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடையில நமக்கு நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா தூக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கருக விட்டுறாமல் கருகிராமல் நல்லா சி சிகப்பு கலரில் வந்ததுமே ப்ரௌன் கலராக வந்ததுமே எடுத்துருங்க. ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி விடுங்க. இந்த சைட்லேயுமே வேகலைன்னா சைட்லேயும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. கைட்டை எடுத்து எடுக்காமல் ரெண்டு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ இதை வச்சு திருப்புங்க. கைட்டை திருப்பையில் இந்த குச்சி நவுண்டு வருது, அதனால தான் கைட்டை எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஸ்பூன்ட்டை வச்சு திருப்பிக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமே நல்லா செவக்க வந்துருச்சு. அதனால நான் இப்போ எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே. இதை பொரிச்சதுக்கப்புறமா தான் நான் ரவுண்டாக இருக்க கட்லைட்டை பொரிக்க போகிறேன். பாருங்கள், சூப்பரான நமக்கு குச்சி ஐஸ் கட்லைட் ரெடி. ஈவினிங் நேரத்தில் நமக்கு டீயோடு இது சேர்த்து சாப்பிட செம எம்மியாக இருக்குது. நீங்களும் உங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளை சந்தோஷப்படுத்துங்க. இந்த மாதிரியே நம்ம இந்த ரவுண்டு கட்லைட்டையும் அந்த மைதா மாவில் முக்கிட்டு, மைதா மாவு தண்ணியில் முக்கிட்டு இந்த மாதிரி பீ நூடுல்ஸ் மேலே புரட்டி எடுத்துகிட்டு மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரியுமே எல்லாத்தையுமே பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு செம்மையான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்க வச்சு ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்கெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. குச்சி ஐஸ் அப்படியே நம்ம தக்காளி சாஸில் முக்கி சாப்பிட்றதுக்கு செம எம்மியாக இருந்துச்சு. Okay, bye, thank you.